வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் நானூற்றி இருபத்தி ஆறு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு நம்ம வீடியோஸாக பதிவிடலை, ஒரு ரெக்கார்டு மாதிரி போட்டிருந்தோம். ஒரு சின்ன வீடியோஸ் மாதிரி கொஞ்சம் ரெக்கார்டு மாதிரி பதிவு பண்ணி போட்டிருந்தோம். அதில் ஆல் போர்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த ஏழு ஒன்றுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு ஏழு ஒன்று கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி ரெண்டு நம்பருமே நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. இருபத்தி எட்டாம் தேதி வீடியோஸ் போடல, இருபத்தி ஏழாம் தேதி நம்மளுக்கு வின்னிங் ஓகேங்களா. இருபத்தி ஏழாம் தேதி போய் ஏபிஎஸ்சி பிசி அறுபத்தொன்று பதினாறு இருக்கும். இந்த ஒன்றாம் நம்பர் அப்படியே கொடுத்துருந்து வின்னிங் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம். இருபத்தொம்பதாம் தேதிக்கு ரெண்டு போர்டு எடுத்து ரெண்டு நம்பருமே வின்னிங் ஆயிருந்துச்சு ஓகேங்களா. ஆல் போர்டு ரெண்டு நம்பரும் வின்னிங் ஆயிருந்துச்சு. சரி, இந்த முப்பதாம் தேதிக்கு எப்படி கெஸிங் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த முப்பதாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு எட்டு மூணு சைபர், பி போர்டு ஆறு அஞ்சு ரெண்டு, சி போர்டு எட்டு ஏழு சைபர்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் சார் எடுத்துகிட்டு எடுத்துங்க ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு எட்நூற்றி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு எட்நூற்றி இருபது, எட்நூற்றி இருபத்தி எட்டு எட்நூற்றி இருபத்தி ஏழு, சைபர் ஐம்பத்தி ஏழு சைபர் ஐம்பது, சைபர் ஐம்பத்தெட்டு சைபர் இருபது, சைபர் இருபத்தேழு சைபர் இருபத்தெட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் சார் எடுத்துகிட்டு எடுத்துங்க ஓகேங்களா. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஎஸ்சிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏபிஎஸ்சிபிசிக்கு ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு எண்பது சைபர் எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட பெஸ்ட் நம்பர் எண்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லி கொடுத்தேன். இந்த ஆறு நம்பர் ப்ளே பண்ண முடியலனாலும் சாரி இந்த ரெண்டு நம்பர் எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள் ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்துருவோம். ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா சைபர் ரெண்டுன்னு சொல்லி சாரி எட்டு ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த ஆல் போர்டு எட்டு ரெண்டு, ஏ போர்டு எட்டு, பி போர்டு அஞ்சு, சி போர்டு ஏழு சைபர்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன் தர எடுத்துகிட்டு எடுத்துங்க ஓகேங்களா. ரெண்டே ரெண்டு தேர்ட் டிஜிட், அந்த பன்னெண்டு தேர்ட் டிஜிட் ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த ரெண்டு தேர்ட் டிஜிட் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு எட்நூற்றி ஐம்பது எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் எந்த மாதிரி அமைய போகுதுன்னு. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தன போட கொண்டு நோட்டீஸ் வரும். அடுத்த வீடியோஸ் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.